Paver block, hollow block, solid block, hydraulic paver, fly ash bricks மற்றும் அனைத்து வகையான ப்ரீகாஸ்ட் பொருட்களின் தரம் மற்றும் உறுதியை மேம்படுத்த Sun Proof the construction chemical. தொடர்புக்கு 9894544922 மற்றும் 9443121021. Sun Proof the construction chemical.
யாருமே இல்லாத கடையில யாருக்குடா டீ ஆத்துற? உன் கடமை உணர்ச்சிக்கு ஒரு அளவே இல்லையாடா?
கலைஞர் தளபதி சின்னவர் பிறந்தது பூமியில் எதற்காக?
உனக்கு 200 ரூபா தர்றதுக்காக.
என்னப்பா வரிகளை மாத்தி பாட்டு பாடுற? ஏழை நமக்காக தானே வரும்.
ஓ, நீ 200 ரூபா வாங்கலையா?
என்னப்பா சொல்லிக்கிட்டு இருக்க, ஒண்ணுமே புரிய மாட்டேங்குதே.
நீ ஏழையா?
ஆமாப்பா.
எப்படி ஏழை?
எப்பா ஒரு நாளைக்கு 200 ரூபானா ஒரு மாசத்துக்கு 6000 ரூபா தானே வருது. அப்ப நான் ஏழை தானே?
அப்ப இந்த டீ கடைலாம் நடத்திட்டு இருக்கியே.
டீ கடையில தான் 200 ரூபா வருதுன்னு சொல்றேன். லாபம் 200 ரூபா தான் கிடைக்கு.
ஓ, டீ கடை லாபமா? அந்த 200 ரூபா சொல்லலையா?
ஆமா, எங்க ஆட்சி வந்து ஏழைகளுக்காக நடக்குது. உங்களை மாதிரி அம்பானிகளுக்கும் அதானிகளுக்குமா நடக்குது?
ஆமா, நாங்க அம்பானிக்கு அதானிக்கு நடத்திட்டு இருக்கோம். இவர் வந்து கியூ ஸ்கொயருக்கும் ப்ளூ ஜெயிண்ட்டுக்கும் நடத்திட்டு இருக்காரு.
சரி, இதெல்லாம் விடு. நீ இப்படி போனா என்னையே தாக்கி தாக்கி பேசிக்கிட்டு இருப்ப. என்ன இவர் அமித்ஷா மத்திய அமைச்சர் அவர்கள் வந்து தமிழ்நாட்டுக்கு வர்றாருல, அவருக்கு மிகப்பெரிய எதிர்ப்பு காத்திருக்கு.
யாரு?
எங்களுடைய கூட்டணி கட்சி காங்கிரஸ் அம்பேத்கரை குறித்த அவதூறா பேசிட்டாருன்னு சொல்லி போராட்டம் நடத்துறாங்க.
கருப்பு கொடி போராட்டம்.
கருப்பு கொடி போராட்டம்.
நீங்க வந்து வெள்ளை கொடை பிடிச்சு போய் நின்றுங்க.
எப்பா அவங்க வந்து மத்திய அமைச்சரா இருக்காரு, நாங்க வந்து இங்க இருக்கோம். ராஜாங்க உறவுகள் கரெக்டா இருக்கணும்னு சொல்லிட்டு நாங்க வந்து எதிர்ப்புலாம் தெரிவிக்க மாட்டோம். ஆனா எங்க கூட்டணி கட்சிகள் எதிர்ப்பு தெரிவிக்கிறதுக்கு நாங்க தடையா இருக்க மாட்டோம்.
தெரிவிக்க மாட்டீங்க,
அதையும் தெரிஞ்சுக்கிறோம்.
இருக்க மாட்டீங்க. எனக்கு ஒரு டவுட்டு, இப்ப நீ உன்னை துண்டு போட்டிருக்கல, இந்த மாதிரி மாணவ மாணவிகள்லாம் அந்த துப்பட்டா போட்டு போனாங்க, கருப்பு துப்பட்டா, அத முதல்வர் கலந்த நிகழ்ச்சியில புடுங்கி வச்சிங்களே, அந்த மாதிரி நீங்க வந்து இரும்பு கரம் கொண்டு காங்கிரஸ் கட்சியினையும் நீங்க அடக்கிறீங்கன்னு சொல்றாங்க.
ஆமா ஆமா. இரும்புக்காரம் அலுமினியக்காரம்னுட்டு சும்மா இரு. ஏதாவது டைலாக் மாதிரி பேசக்கூடாது. இரும்புக்காரம்னா என்னது?
உங்க ஆள் தான் சொன்னாரு.
எங்கால சொன்னாரா? சரி, அதெல்லாம் விடுப்பா. சரி, என்ன அமித்ஷா அவர்கள் வருவாரா? அமித்ஷா அவர்கள் வந்து ஏற்கனவே ஒரு தடவை வந்து சென்னைக்கு வர்றதா ஒரு பிளான் இருந்துச்சு. அதுக்கப்புறமா தமிழ்நாட்டுல வந்து இந்தி கூட்டணி வந்து ரொம்ப வலிமையா இருக்கு, நம்ம போனா மிகப்பெரிய எதிர்ப்பு தெரிவிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பயந்துகிட்டு இருந்துட்டாருன்னு சொன்னாங்க. நாளைக்காவது நாளை கழிச்சாவது வருவாரா இல்ல வந்து அப்பயும் பயந்துகிட்டு இருந்தா?
ஆமா ஆமா, இல்ல காங்கிரஸ் நிறைய ஊழலிட்டுச்சுல்ல, அப்ப வர வேண்டியதுதான். நிறைய ஊழல்தான் வெயிட்டிங்க.
அப்படியா அப்படிங்கிற.
ஆமா,
சரி, இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு தெரியுமா உனக்கு?
சொன்னாதான் தெரியும்.
நீயே சொல்லு, நான் முக்கியமான விஷயத்த அடுத்து சொல்லிக்கிறேன்.
முக்கியமான விஷயம் நான் என்னோட செய்தியா?
ஆமா, உன்னோட செய்தி சொல்லு.
நீங்க ஸ்டிக்கர் ஒட்டினீங்கல்ல tungsten விவகாரம், அதற்காக நீங்க ஸ்டிக்கர் ஒட்டலாம் தப்பு, உண்மையிலே யார் காரணம் என்று மக்கள் அறிந்து கொள்வதற்காக மதுரையில இன்னைக்கு கிஷன் ரெட்டி அவர்கள் தலைமையில மத்திய அரசுக்கு நன்றி தெரிவிக்கும் கூட்டத்தை நடத்திட்டு இருக்காங்க.
ஆமா.
இப்ப நம்ம பேசிட்டு இருக்க தருணத்துல மக்கள் தான், பொதுமக்கள்
யார் நடத்துனா? எப்பா நாங்க வந்து ஒரு 2 தினங்களுக்கு முன்னாடி கடந்த ஞாயிற்றுக்கிழமை நடத்தும் போது நீங்க என்ன சொன்னீங்க?
ஸ்டிக்கர் ஒட்டுறீங்க.
ஸ்டிக்கர் ஒட்டுறீங்க, நீங்களா ஒரு கூட்டத்தை கூட்டி நடத்துறீங்க, உங்களுக்கு நீங்களே நடத்திக்கிறீங்க அப்படின்லாம் சொன்னீங்க. இப்ப நாங்க நடத்தினா அப்படி நீங்க குற்றம் சாட்டுவீங்க. நீங்க நடத்தும் பொழுது அது வந்து மக்களா திரண்டு நடத்துறாங்களா? இதெல்லாம் நம்பணுமா?
ஒண்ணும் இல்லப்பா, அதாவது உங்க திட்டத்துக்கு ஸ்டிக்கர் ஒட்டுங்க, அடுத்தவன் திட்டத்துக்கு ஸ்டிக்கர் ஒட்டாத. இது உனக்கும் இதுக்கு என்ன சம்பந்தம் சொல்லு?
நீ உனக்கும் tungsten விவகாரத்துக்கு என்ன சம்பந்தம்?
அதெல்லாம் நாங்க சம்மந்தப்படுத்திக்கிடுவோம். தமிழ்நாட்டுல எது நடந்தாலும் எந்த நல்லது நடந்தாலும் அது நாங்க தான் காரணம்.
ஆமா, அதனால தானே போராட்டம் உங்க வேலை வழக்கு பதிவு செஞ்சீங்க.
எப்ப வழக்குங்கிறது போடத்தான் செய்வாங்க. நீங்க தான் இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், அதாவது இந்த விஷயத்துல இருந்து திசை திருப்புறதுக்கு நான் ஒரு வேற ஒரு விஷயத்தை தானே எடுத்தாகணும், அதனால எடுக்கிறேன்.
எடுத்து ஆகணும்.
நாங்க வந்து எங்க கட்சிக்காரங்க வந்து ஏதாவது ஒரு குற்ற செயல்களை ஈடுபட்டா நீங்க எந்த அளவுக்கு விமர்சனம் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கீங்க. இப்போ அதிமுகவை சேர்ந்த ஒருத்தர் வந்து பெண்களுக்கு பாலியல் தொல்லையை கொடுத்திருக்காரு. அதாவது குறிப்பா அவருடைய பெயரோட சொல்றேன் இரு, ஏன்னா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஆதாரத்தோட சொன்னாதான் உங்களை மாதிரி ஆட்களுக்கு.
நான் சொல்றேன், பொன்னம்பலம் அவர் பேரு, எம்ஜிஆர் மன்ற தலைவர்.
ஆமா, அவர் வேறு பொன்னம்பலம், கீழப்படப்பை குன்றத்தூர் ஒன்றிய எம்ஜிஆர் மன்ற இணை செயலாளரா இருக்காரு. கீழ்படப்பை அப்படிங்கிற ஒரு ஏரியான்னு நினைக்கிறேன். ஸோ அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு குற்றத்துல ஈடுபட்டு இருக்காரு.
ஜாலி டச் போன்ல வச்சு சந்தோஷமா இருக்க.
ஆமாப்பா, இப்ப நாங்க வந்து தொழில்நுட்பத்துக்கு முன்னேறிக்கிட்டே இருந்தா தானே உங்களை மாதிரி ஆட்களுக்கு சரியான பதிலடி கொடுக்க முடியும்.
டெய்லி ட்வீட் வேற போடணும். அவங்க வந்து ஐடி விங்லேருந்து கொடுப்பாங்க.
இத மாதிரி ஏதோ தேவையில்லாம பேசுறேன். ஏன்னா உங்க கட்சியில எல்லாம் ஐடி விங்க கிடையவே கிடையாதா? மக்கள்கிட்ட கேப்பமா, தமிழ்நாட்டுல எந்த கட்சி அதிகமான IT wing வந்து ஒரு செய்தியை வந்து மேனிப்புலேட் பண்ணி பேசுறாங்க அப்படிங்கிறது நீங்களே கமெண்ட்ல சொல்லுங்க. ஏன்னா நானும் இவனும் சண்டை போட்டு ஒன்றும் ஆக போறது இல்லை. மக்களானே நீங்க தான் மகேசன் தீர்ப்பும்பாங்க, உங்களுடைய தீர்ப்பை வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. சரியா? நம்ம இன்னொரு விஷயத்துக்கு போயிருவோம். kanimozhi அவர்கள் வந்து ஒரு கருத்து சொல்லியிருக்காங்க. அதாவது எனக்கு வந்து ஸ்டாலின் அவர்களை பார்த்தா ரொம்ப வருத்தமா இருக்கு. ஏன் அப்படின்னா அவருக்கு வந்து ஒரு நிகரான எதிர்கட்சி தலைவர் இங்க யாருமே கிடையாது. தமிழ் இனத்தையும் தமிழ் மக்களையும் வஞ்சிக்கின்ற ஒரு எதிர்கட்சிகளுக்கு எதிராக வந்து அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவருக்கு சரி நிகரான ஒரு எதிர்கட்சி தலைவர் இல்ல அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காங்க.
நான் கூட என்ன நினைச்சிட்டேன், முதல்வர் ஸ்டாலினுக்கு அப்புறம் உதயநிதி, உதயநிதிக்கு அப்புறம் இன்பநிதி அப்படியே போயிட்டு இருக்கு, நாங்களாம் முதலமைச்சர் ஆகக்கூடாதா அப்படின்னு கனிமொழிகள் பேசியிருப்பாங்களோன்னு நினைச்சிட்டேன். ஓகே,
அவங்க எதுக்குப்பா பேசணும்? ஏன்னா எங்க கட்சிக்குள்ள வந்து ஒரு இது இருக்கு, சுதந்திரம் இருக்கு, கருத்து பரிமாற்றம் வந்து கரெக்டா நடக்கும்.
அது இருக்கு.
சரியா?
தெரியுமே.
அதனால
அதான் கே நேரு அவர்கள்ட்ட அடுத்த முதலமைச்சர் நீங்க தான் சொல்லிட்டு பதறி அடிச்சு ஐயோ அதெல்லாம் கிடையாதுன்னார்ல.
இல்லப்பா, அவருக்கு வந்து அந்த பதவி ஆசை இல்லாம இருந்திருக்கும், அதனால அவர் இப்படி சொல்லியிருப்பாரு.
இல்ல இருக்கு.
அதனால நீ வந்து எங்களுக்குள்ள ஏழரை எழுத்தோடலாம் நினைக்காத, அதெல்லாம் நடக்கவே நடக்காது.
ஆமா, கட்டுக்கோப்பான இயக்கம்.
சரியா? கட்டுக்கோப்பான இயக்கம் மட்டும் கிடையாது, கட்டுப்பாடோட இருக்கிற இயக்கம். சரிப்பா, அந்த ECRல வந்து கார் சேசிங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹேஷ்டேக் வந்து ரொம்ப பரபரப்பா போய்கிட்டு இருக்குல்ல. இன்னைக்கு வந்து தாம்பரம் மாநகர காவல் வந்து ஒரு செய்தி குறிப்பு வெளியிட்டு இருக்காங்க பாத்தியா?
பார்த்தேன் பார்த்தேன்.
அதாவது அந்த கார்ல வந்தாங்கல்ல பெண்கள், அவங்க வந்து இந்த திமுக கொடி கட்டின கார் இருக்குல்ல, அதுல இடிச்சுட்டாங்க, அதனாலதான் அவங்க வந்து ஏமா இடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறதுக்கு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. போலீஸ்காரங்களே இந்த மாதிரி ஒரு அறிக்கையை வெளியிட்டு இருக்காங்க. நீங்க என்னடானா இல்லாததை பொல்லாத சொன்னீங்க பாத்தீங்களா?
இல்லாத போல சொல்லிட்டோம். அதான் அந்த ஆடியோவை பார்த்திருக்க, அந்த வீடியோவை பார்த்திருக்க. சரி இடிச்சிட்டான்னு வச்சுக்கோ, நேரடியா போய் எப்படியா வண்டியை பறச்சு நின்னு நிறுத்துறா அப்படின்னு அடிக்கிறது சட்டப்படி சரியா?
சட்டப்படி சரியா தப்பான்னு இல்லை. இப்ப எல்லாருமே இப்போ நம்ம கார்ல ஒருத்தவங்க இடிச்சிட்டாங்க அப்படின்னா கொஞ்சம் வந்து என்ன சொல்றது, கட்டுப்பாட்டை இழந்து தான் செயல்படுவோம். அந்த மாதிரி பண்ணியிருக்க வாய்ப்பு இருக்கு. என்ன இருந்தாலும் காவல்துறையினர் வந்து விசாரணை நடத்திக்கிட்டு இருக்காங்க. நம்ம வந்து நம்ம யூகத்துக்கு ஏதாவது சொல்லியிருக்க முடியாது.
அதான் நம்பர் பிளேட் ரிலீஸ் பண்ணியாச்சு, பேர் ரிலீஸ் பண்ணியாச்சு, ஒட்டுமொத்த டீடைல்ஸ் வெளியிட்டாச்சு. எப்படி அண்ணா யூனிவர்சிட்டி கேஸ் நடந்துச்சோ அதே மாதிரி இது நடக்குது. என்னத்த சொல்ல
இது வந்து அந்த குடும்பத்துக்கு மறைமுகமான அச்சுறுத்தல்னு சொல்ல வர்றியா?
இல்லைன்னு சொல்ல வரியா?
இல்லைன்னு தான் நான் சொல்லணும், என்ன பண்றது? சரி, இதெல்லாம் கடந்து நம்ம இன்னொரு இதுக்கு போயிருவோம். அதாவது இவர் இருக்கார்ல, எங்க கூட்டணி கட்சியினுடைய முக்கியமான தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள், அவர் வந்து அதிமுக வந்து இப்ப வலுவிழந்து போயிருக்கு. ஏன்னா வக்பு வாரிய திருத்த சட்டம் இருக்குல்ல, அதை பத்தி ஏன் அதிமுக வந்து குரல் கொடுக்கவே இல்லை? அது மட்டும் இல்லாம ஈரோடு கிழக்கு தேர்தலை அவங்க புறக்கணிச்சதே அவங்க வந்து வலுவிழந்து போயிருக்காங்க அப்படிங்கிறத காட்டும் விதமா தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேட்டி கொடுத்திருக்காருப்பா.
எனக்கு தெரிஞ்சு நான் வந்து திமுக கூட்டணிலாம் இருக்கேன், அதிமுக வலுவா இல்ல, அதனால நான் அந்த பக்கம் போக மாட்டேன் அப்படின்னு சிக்னல் கொடுத்துட்டே இருக்காரா அப்படின்னு தெரியல.
ம். ம்.
இதுக்கு முன்னாடி என்ன சொன்னாரு ஞாபகம் இருக்கா உனக்கு?
ம்.
அதிமுக மட்டும் பாஜக கூட்டணியில இருந்து வெளில வந்தா அவங்களுக்கு பிரகாசமான எதிர்காலம் காத்திருக்குன்ட்டு.
ம். ம்.
நான் கேட்கிறேன், இந்த பக்கம் பிரகாசமான எதிர்காலம் அதிமுக வந்துருச்சுன்னா திமுகக்கு அந்த பல்பு ஃபியூஸ் ஆயிருச்சுன்னு அர்த்தம்.
ம். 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 அதை விட பிரகாசமா நாங்க இருக்கோம். சூரியன்ல, சூரியன் எப்பவுமே பிரகாசமா தானே இருக்கும். அது சும்மா விண்மீன், அவ்வளவுதான்.
ஆமா, அது கூட பரவாயில்லப்பா.
நாங்க வந்து
திமுக கொடி பொருந்திய கார்ல அவ போனதுனாலயே திமுக காரன்னு சொல்லிட முடியாதான்.
யார் சொன்னா இது?
திருமாவளவன் தான்.
ஆமா, அது கரெக்ட் தானே. ஏன்னா இப்ப நிறைய பேர் இருக்காங்கப்பா. கார் வந்து கொடி வந்து 2-3 கொடி வச்சிருக்காங்க. ஒரு இடத்துக்கு போறாங்க, இன்னொரு கட்சி கொடியை தூக்கி மாட்டுறாங்க. இன்னொரு இடத்துக்கு போறாங்க, வேற ஒரு கட்சி கொடியை தூக்கி மாட்டுறாங்க. அதாவது ஒரு குடும்பத்துல 4 பேர் இருந்தாங்கன்னா 4 கட்சியில பதவி வாங்கி வச்சுக்கிறாங்க. இப்படி மாத்தி மாத்தி மாட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி கூட நகர்ந்திருக்கலாம்ல.
ஆமா, நீ எங்க பார்த்து உங்க டீ கடைக்கு வரவங்க அப்படிலாம் இருக்காங்களா?
நான்லாம் அப்படிலாம் கிடையாது. வர்றவங்க 4 விதமா இருக்கலாம். ஆனா நான் எப்பவுமே கொள்கை பிடிப்போட இருப்பேன்.
இல்லப்பா, ஒன்ன சொல்லல, உன் கடைக்கு வராங்க கஸ்டமர்ஸ், அவங்கள பத்தி கஸ்டமர்ஸ் வந்தா தானேங்கிறியா?
கஸ்டமர்ஸும் வரத்தான் செய்யறாங்க. உன்ன மாதிரி ஆட்களை தான் நம்ப முடியாது. ஏன்னா இங்க வந்து ஒண்ணு பேசுவீங்க, அங்க போய் வேற ஏதாவது பேசிட்டீங்கன்னா என்ன பத்தி தப்பா பேசுவியா?
அங்க போய் உன்னை பார்த்தா தப்பா பேசுவேன்.
பேசுனா பேசிட்டு போ, எனக்கெல்லாம் கவலையே கிடையாது. ஏன்னா I don't care.
I don't care என்று சொல்லி நகர வேண்டும்.
நகர வேண்டும். அமெரிக்கால வந்து ஒரு மிகப்பெரிய பிரச்சனைப்பா. அதாவது ரீகன் விமான நிலையம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு வாஷிங்டன் பகுதியில.
சீக்கிரம் சொல்லு, டைம் ஆகுதுல.
அங்க வந்து ஒரு பயணிகள் விமானமும் ராணுவ விமானம்னு நினைக்கிறேன், அது எனக்கு சரியா தெரியல. அந்த 2 விமானமும் மோதின ஒரு மிகப்பெரிய விபத்தாயிருக்கு. அதுல வந்து 60 பேர்கிட்ட உயிரிழந்திருக்காங்க.
ஆமா
அங்க வந்து ஒரு ஆறு இருக்காம். அந்த ஆத்துல வந்து இறந்து போனவங்க எல்லாம் மிதக்கிறதா சொல்றாங்க. என்ன சொல்றது, மனித உயிர்கள் எப்படி எல்லாம் போகுது பாத்தியா?
ஆமாப்பா, அதே மாதிரிதான் நேற்று கும்பமேளாவில அதிகாலை 2 மணிக்கு 3 மணிக்கு ஒரு ஸ்டாம்பீட் நடந்திருக்கு.
ம். ம். ஆமா, கூட்ட நெரிசல்.
அதாவது நிறைய மக்கள் கூட்ட நெரிசல்ல இறந்து போகியிருக்காங்க. 30 பேருன்னு சொல்றாங்க, 60 பேருக்கும் மேல ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி இருக்கிறாங்க.
ம். ம்.
இதற்கு என்னன்னா என்ன சொல்றாங்கன்னா, நேர்ல இருக்காங்க இல்லையா பார்த்தவங்க, ஒரு சிகப்பு கொடி கையில வச்சுட்டு ஒருத்தர் வந்தாரு, அவர் தான் மக்களை பிடிச்சி தள்ளினாரு, இடிகால 2 மணிக்கு அவரால் தான் இந்த ஸ்டாம்பீட் நடந்துச்சு அப்படிங்கிறாங்க.
ம். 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 ம்.
இதற்கு அந்த பேட்டி கொடுக்கும்போது யோகி ஆதித்யநாத் அவர்கள் கண் கலங்கிட்டாரு.
ம்.
விரைந்து நடவடிக்கை எடுக்கப்படும். ஏன்னா அவர் பொறுத்த வரைக்கும் இது அவரோட நிகழ்வா பாக்குறாரு.
ம். ம். ம்.
40 கோடி மக்கள் ஒரு இடத்துல கூடுறாங்கன்னா சாதாரண விஷயமா?
ம்.
அதனால அந்த மக்களுக்கும் நம்மளுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கலாம்.
கண்டிப்பா அவங்களுக்கு ஒரு இரங்கலை தெரிவிச்சுக்கிறோம். ஆனா இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இங்க வந்து நீ வந்து சிவப்பு கொடின்னு சொல்லி சொன்னேல்ல, ஒருவேளை கம்யூனிஸ்டுக்காரங்க யாரையும் நீ குறிப்பிட்டு சொல்றியா?
இல்லப்பா, வீடியோல அப்படி சொல்லியிருந்தாங்க.
அப்படியா?
அந்த மாதிரி விடியகாலை 2 மணிக்கு வீடியோ அப்படியே களத்துல போய் போடுவாங்கல்ல, நான் இங்கதான் இருந்தேன் 2 மணிக்கு, நான் இப்படி நான் அப்படி நடந்துச்சு இப்படி நடந்துச்சுன்னு சொன்னாங்கல்ல களத்துல போய், அவங்க அப்படி சொல்லியிருக்காங்க சிவப்பு கொடின்ட்டு.
ஆமா. ம்.
யாரையும் குறிப்பிட்டு சொல்லல.
ம்.
உடனே டெஃபமேஷன் போடணும்னு ஆசை உனக்கு?
இல்ல இல்ல, நீ சிவப்பு கொடின்னு கொஞ்சம் டார்கெட் பண்ணி சொன்னியா, அதை கொஞ்சம் என்ன சொல்ற அழுத்தமா சொன்ன மாதிரி எனக்கு தெரிஞ்சது.
இல்லப்பா இல்லப்பா.
சரி, இன்னொரு முக்கியமான விஷயம் கிடையாது, இதுவும் ஒரு மிகப்பெரிய விஷயம்தான். பராசக்தி அப்படின்னு ஒரு காவியம் வந்துச்சு தெரியுமா?
ஆமா.
1952ஆம் ஆண்டு ஒரு மிகப்பெரிய புரட்சியை ஏற்படுத்தின ஒரு படம். அதுல வந்து சிவாஜி கணேசன் அவர்கள் நடிச்சிருந்தாரு. ஸோ அதே பெயர் கொண்ட ஒரு படம் வந்து இப்ப எடுத்துக்கிட்டு இருக்காங்க. சிவகார்த்திகேயனும் அந்த பேர்ல ஒரு படம் எடுக்கிறாரு. இயக்குனர், நடிகர், தயாரிப்பாளர் விஜய் ஆண்டனி இருக்கார்ல, அவருமே அந்த தலைப்புல ஒரு படம் எடுக்கிறாரு. ஸோ அந்த தலைப்பு எனக்கு தான் வேணும்னு அவங்க சண்டை போடுறாங்க, இவங்க சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க.
ம்.
இறுதியில ரெண்டு படத்துடைய தயாரிப்பாளர்களும் பேசியிருக்காங்க. கடைசியில பராசக்தி அப்படிங்கிற பெயரை யார் வாங்குறது அப்படிங்கிறதுல ஒரு மிகப்பெரிய போட்டி.
போட்டி
பாத்தியாப்பா, 50-60 வருடத்துக்கு முன்னாடி வந்த ஒரு படம், அந்த படத்துடைய கதை
நீதிமன்றத்துல வழக்கா இல்ல அவங்க காம்ப்ரமைஸா?
அதெல்லாம் எனக்கு தெரியல. நான் வந்து சொல்ல வந்தது உனக்கு புரிய மாட்டேங்குது. எங்க கலைஞர் அவர்கள் கதை வசனம் எழுதின அந்த படத்துடைய பேருக்கே அவ்வளவு டிமாண்ட் இருக்கு அப்படிங்கிறத சொல்ல வந்தேன்.
டிமாண்ட் இருக்கு. எங்க போனாலும் அங்க வந்துருவீங்க.
ஆமா, எங்க இருந்தா
இன்னும் பழைய புராணம் பாடாம இருக்கவே முடியாதுல்ல.
பழைய புராணம் கிடையாது, இதெல்லாம் வரலாறு.
வரலாறு
பழைய புராணங்கிற நீங்களும் தான் வேண்டாம், அது எதுக்கு என்னை திட்டுவாங்க கமெண்ட்ல.
வேணாம் விடு.
அமெரிக்கா பத்தி நம்ம ஒண்ணு பேசிட்டு இருந்தோம்ல, அமெரிக்கால ஒரு விபத்து நடந்திருக்கு அப்படின்னு. அதே மாதிரி இன்னொரு நல்ல விஷயம் ட்ரம்ப் அவர்கள் வந்ததுக்கு அப்புறம் நடந்திருக்கு. அதாவது பாகிஸ்தானுக்கு அவங்க நிதி கொடுத்துக்கிட்டு இருந்திருக்காங்க, ஒரு குறிப்பிட்ட நிதி. அந்த நிதி வந்து இனிமேல் நம்ம கொடுக்க மாட்டோம்.
அது மட்டும் இல்ல, யூஎஸ் எய்டுன்னு ஒரு எய்டு இருக்கு, அது பங்களாதேஷ்க்கு கொடுக்கப்பட்டு கொண்டிருந்தது, அதையும் நிறுத்திட்டாங்க. முகமது யூனஸ் அரசாங்கம் ஆல்ரெடி பிச்சை தான் எடுத்துட்டு இருக்காங்க. இனிமேல் யார்கிட்ட போய் பிச்சை எடுப்பாங்கன்னு தெரியல.
அதே மாதிரி முகமது யூனிஸை வந்து அப்பாயிண்ட் பண்ணியிருப்பார்ல ஒருத்தர், இந்த ஜார்ஜ் சோரோஸ் அப்படின்லாம் சொல்றீங்களா, அவங்களுடைய வலையில இருக்கக்கூடிய ஒரு நபரா. அவர் பேர் வந்து எனக்கு வாயில நுழையல, ஹிந்தியும் நமக்கு நுழையாது, ஒரு கஷ்டமான இங்கிலீஷும் நம்ம வாயில நுழையாது, அதனால அவர் பேரை மறந்துட்டேன். அந்த நபரையுமே ட்ரம்ப் அவர்கள் வந்து பதவியிலிருந்து நீக்கிட்டாராம். அதனால இனிமே வந்து முகமது யூனுஸுக்கு வந்து என்ன சொல்றது, இந்தியாவுக்கு எதிரான நிலைப்பாடுகளை வந்து அவர் வந்து கடந்து போயிருவாரு, இனிமே வந்து இந்தியாவுக்கு வந்து வலிமையை எதிர்க்க மாட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
கூடிய விரைவில் முகமது யூனஸ் தலைமையிலான ஆட்சி கவிழும் என்று வேற சொல்லிட்டே இருக்காங்க.
ம்.
Not more than ஒரு 6 மாசம் நீடித்தா ரொம்ப பெருசுப்பா.
ம். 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 அதாவது தமிழ்நாட்டுல ஒவ்வொரு பிரச்சனைகள் நடக்கும் பொழுதும் என்னப்பா இப்படியெல்லாம் வித்தியாசம் வித்தியாசமா நடக்குதே அப்படிங்கிற மாதிரி தான்ப்பா நமக்கு தோணிக்கிட்டு இருக்கு. நேத்து வந்து கோயம்புத்தூர்ல ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அதாவது ஒரு பெண் வந்து பாலக்காடு ரோட்ல போய்கிட்டு இருக்காங்க. கோயம்புத்தூர்ல இருந்து பாலக்காடு ரோட்டு உனக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி போகும் பொழுது நிலை தடுமாறி போய் ஒரு பைக்ல மோதிட்டாங்க. இந்த பொண்ணு ஸ்கூட்டில போய்கிட்டு இருக்காங்க, நிலை தடுமாறி போய் ஒரு பைக்ல மோதிட்டாங்க. மோதின உடனே அந்த பைக் வந்து ஒரு இளைஞர் தான் ஓடிட்டு இருந்திருக்காரு. அந்த இளைஞர்கிட்ட போய் சிரிச்சுக்கிட்டே சாரி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவர் என்ன பண்ணியிருக்காரு, சாரி கேட்டது பரவாயில்ல, நீ என்ன சிரிச்சுக்கிட்டே கேட்டுற அப்படின்னு சொல்லிட்டு வேகமா விரட்டி போய் அந்த பொண்ணுக்கு முத்தம் கொடுத்துட்டாராம்.
ஆமா ஆமா, அது பார்த்தேன்.
என்னப்பா சிரிக்கிற?
இல்லப்பா பார்த்து அந்த செய்தி கேட்கும்போது எனக்கு டக்குனு சிரிப்பு வந்துருச்சுப்பா.
உனக்கு சிரிப்பு வரும். அந்த பையன் பேர் வந்து ஷெரீப். அவரை வந்து போலீசார் வந்து கைது செஞ்சிருக்கிறதா கூறப்படுது. இந்த மாதிரி வித்தியாச வித்தியாசமான குற்ற சம்பவங்கள் தொடர்ந்து நடந்துகிட்டு தான் வருது.
ஆமாமா, என்ன இருந்தாலும் நம்ம ஆல்ரெடி சொல்லிட்டே இருக்கோம் இல்லையா, கன்சென்ட் தான் முக்கியம் அப்படிலாம் சொல்லிட்டு இருக்கோம்.
ம். ம்.
அதான் இந்த கேஸ்லயுமே இப்போ யாரோடா என்னடா பண்ணலாம் அப்படின்னு ஆயிடக்கூடாது இல்லையா?
ம். ஆமா, அதனால அவருக்கு தண்டனை கொடுத்துட்டாங்க. அந்த விஷயத்துல வந்து ஒரு என்ன சொல்றது, எங்க ஆட்சியில வந்து சிறப்பா நடந்திருக்கு அப்படிங்கறத இன்னொரு முறை நான் பதிவு செஞ்சுக்கிறேன்.
ஜூரிஸ்டிக்ஷன் தமிழ்நாடா இல்ல கேரளாவா?
எப்பா பாலக்காடு ரோடு தான் நடந்தது, கோயம்புத்தூர்.
ரோடு தான் கோயம்புத்தூர்ல.
ஆமா, எதை எடுத்தாலும் கேரளா.
கூட பாலக்கா இல்லப்பா, கேட்கதான் வந்து தெரியாம கேட்க கூடாதா?
இல்ல கேரளானாலும் இந்தி கூட்டணி ஆட்சி தானே நடக்குது.
இந்தி கூட்டணி ஆட்சி நடக்குது, இந்தி கூட்டணி ஆட்சி நடக்குது.
ஒருவேளை பாஜகனா பாஜக வந்து இப்படி
குப்பை இனிமே கொட்ட மாட்டாங்கல்ல கேரளா.
யாரு குப்பை தெரிலப்பா, அது எனக்கு தெரியல. ஆனா வந்து அவங்க வந்து பல வருடங்களா குப்பையை கொட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆனா annamalai அவர்கள் வந்து இதை கண்டிச்சதுக்கு அப்புறமா குப்பையை கொட்டுறது நிப்பாட்டிட்டாங்கன்னு சொல்லப்படுது. அந்த விஷயத்துல நான் வந்து annamalai யை பாராட்டிக்கிறேன். ம் ம் இது இந்த வீடியோக்கு இப்படி தலைப்பு வச்சிருவீங்களே, annamalai யை பாராட்டிய ஊப்பி அப்படின்னு மாதிரி.
அந்த மனசு வந்துச்சேப்பா. இருந்தாலும் ஆமா வச்சுதான் ஆகணும், வைக்க கூடாதா?
ம் சரி வைங்க, வச்சா நல்லது தானே. நீங்க தான் வந்து ஏடா கூடமான வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க பாஜக அப்படின்னு பார்த்தா, உங்க கூட்டணி கட்சியில இருக்கக்கூடியவங்களும் இந்த மாதிரி வேலையை தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. தெரியுமா உனக்கு ஒரு சம்பவம் பீகாரில் நடந்திருக்கு தெரியுமா? இன்னைக்கு காந்தியடிகளுடைய நினைவு நாள் நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்ப வந்து அவருக்கு வந்து மரியாதை செலுத்தும் விதமா ஒரு கூட்டம் நடந்திருக்கு. எல்லா மாநில முதல்வர்களுமே அந்த நடத்துவாங்கல்ல, அந்த மாதிரி இவரும் நடத்தியிருக்காரு. யாரு? நிதிஷ்குமார் அவர்கள். 2 நிமிஷம் மௌன அஞ்சலி செலுத்தியிருக்காங்க. அந்த மௌன அஞ்சலி செலுத்தி முடிச்சதுக்கு அப்புறமா அப்படியே கை தட்ட ஆரம்பிச்சிருக்காரு. நீ இப்ப சிரிச்சல ஒரு சோகமான செய்தி சொல்லும் போது, அந்த மாதிரி அவர் வந்து கை தட்ட ஆரம்பிச்சிருக்கு.
இதையே அதை கம்பேர் பண்ற பாத்தியா?
இல்ல அவர் வந்து என்ன, எல்லாருமே வந்து இதை விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு முதல்வரா இருக்காரு, ஒரு மௌன அஞ்சலி நடத்தினதுக்கு அப்புறமா கை தட்டக்கூடாதுன்னு கூட அவருக்கு தெரியலையா?
அதான் தெரியல, எந்த கூட்டணி அரசு மாறினாலும் அவர் தான் முதல்வரா இருக்காரு.
ஆமா ஆமா.
கூட்டணிகள் மாறலாம், முதல்வர் மாறாம அவர் அப்படியே இருக்காரு. எத்தனை ஆண்டுகளா அவர் பண்ணியிருப்பாரு.
ம் ம் இருந்தாலுமே அது கண்டிக்கத்தக்கதுன்னு தான் எல்லாருமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
அவர் ஏன் இப்படி பண்ணாரு எனக்கு தெரியல. அவ்வளவுதான். நீ கண்டிக்க போறியா?
நம்மளுமே கண்டிச்சிருவோம். ஏன்னா பாஜக கூட்டணியில இருக்காருல்ல, அதனால கண்டிச்சே ஆகணும்.
சரி சரி கண்டிச்சுக்க.
ஒருவேளை காங்கிரஸ் கூட்டணியில இருந்திருந்தாருன்னா கண்டிச்சிருக்க மாட்டேன். வயசாயிருச்சு, ஏதோ தெரியாம தப்பி பண்ணிட்டாரு, தப்பு பண்ணிட்டாரு, தப்பி பண்ணிட்டாரு, அப்படியே மாத்திரலாம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்திருக்கலாம். ஆனா பாஜக கூட்டணியில இருக்காரு, அதனால வன்மையா கண்டிக்கிறேன்.
பாஜக கூட்டணி இல்ல, இப்ப நீ கண்டிச்சதுனால அவர் கூட்டணி விட்டு வெளில வந்து உங்களுக்கு ஆதரவு கொடுக்க போறாரு அதானே?
இல்ல நான் கண்டிச்சனால பதவி விலக கூட வாய்ப்பு இருக்கு. இருந்தாலுமே என்ன பண்றது, அதாவது எங்க கூட்டணி கட்சியில இருக்கக்கூடிய கம்யூனிஸ்டுக்காரங்க வந்து இங்க இருந்து அமெரிக்க ஏகாதிபத்தியமே அப்படின்னு சொல்லி சவால் விடுவாங்க.
ஆமா
அந்த மாதிரி நம்மளும் விட வேண்டியதான். அங்க இருந்து ஏ நிதிஷ்குமாரே அப்படிங்கிற மாதிரி விட வேண்டியதான்.
விட விடதா.
அவர் கொஞ்சம் வயசானவர்னால ஐயா நிதிஷ்குமார் அவர்களே,
மிரட்டிய நடராஜ், மிரண்ட நிதிஷ்குமார், அலறிய பீகார், அரண்ட இது மாதிரி போட வேண்டியதுதான்.
நீ வந்து என்னைய வந்து திட்டு வாங்காம விட மாட்ட போல, ஏற்கனவே திட்டிக்கிட்டு இருக்காங்க மக்கள்.
இல்லப்பா, நம்ம மக்கள் பாசமா அவ்வளவு பேருமே திட்டுறாங்க.
ம் ம் இல்ல நேத்து வந்து மகாபிரபு வந்து சொன்னார், இந்த நிகழ்ச்சி எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கமெண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எல்லாருமே என்னன்னா வேரிஸ் தேசியம் வேரிஸ் தேசியம் அப்படின்னு ஒன்னதான் தேடுறாங்க.
இல்ல உண்மையை சொல்றேன், நான் இந்த எபிசோட் பார்க்கல, கமெண்ட்ஸ் பார்க்கல. அப்படி பார்த்துருந்தேன்னா இனிமே அடிக்கடி நட்ராஜ் கூப்பிட்டா நான் வருவேன். ஏன்னா மதியாதார் தலைவாசல் மிதிக்க கூடாது. இப்ப மதிக்கிறதே கிடையாது, அதனால நான் வர்றது இல்ல.
அப்படி இல்ல, அகழ்வாரை தாங்கும் நிலம் போல நம்மை இகழ்வார பொறுத்தல் தலை.
இகழ்வார் பொறுத்தல் தலை.
நீ வந்து என்னை இகழ்ந்துகிட்டே இருக்க, ஆனாலுமே நான் பொறுத்துக்கிட்டு நீ பேசுறதை கேட்கறேன்னா என்ன, உனக்கு மக்களுக்கு உன்னை பிடிச்சிருக்கு அப்படிங்கறதுனாலதான், வேற ஒண்ணும் கிடையாது, வேற ஒண்ணும் இல்லை.
அப்படி வேற ஒன்றும் இல்ல. மகாபிரபு பிடிக்கலையா?
எல்லாரையும் பிடிச்சிருக்கு, ஆனா உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
ஓகே, இந்த அன்புக்கு நான் என்ன கைங்கரியம் பண்ண போறேன், கைமாறு பண்ண போறேன்?
அப்படி சொன்னா தானே டெய்லி வருவ. சரி, ஒன்றும் பண்ணல.
இது வரைக்கும் உனக்கு என்ன பண்ணிருக்கேன்? அது ஏதாவது அவங்க.
சரி, பாய்.
ஸோ இந்த குருவோட சேர்ற கிரக இணைவுகள்ல எந்த மாதிரி ஒரு ஜாதகர்களுக்கு பலன் கிடைக்கும்?
பொதுவாக வந்து நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்க விரும்புவாங்க. தனக்கான அங்கீகாரம் வேணும்னு நினைப்பாங்க. ஆளுமை பண்பா இருக்கணும்னு நினைப்பாங்க.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.